நேற்றுக்கு சிக்கன் குழம்பு வச்சாச்சு, முந்தா நாள் வேற மீன் குழம்பு வச்சாச்சு. சிக்கன் குழம்புல மீதி கொஞ்சம் இருக்குது, மீன் குழம்புல மீதியும் இருக்குது. நம்ம வீட்டில் உள்ளவிதான் பழைய குழம்பு எதுவுமே திங்க மாட்டாப்புல. அப்போ இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க இப்படி புலம்பு விட்டுட்டாள்வளே. அங்கே மரமாக பார்த்து யார்கிட்டக்கா பேசிகிட்டு இருக்க? வாசில நான் யாருக்கிட்டையும் பேசலை, என்ன குழம்பு வைக்கன்னு தான் புலம்பிகிட்டு இருக்கேன். மீன் குழம்பு வச்சிட வேண்டியதானக்கா? வைக்கலாம் தான், ஏற்கனவே வச்ச மீன் குழம்பு தான் சட்டியோட கிடந்துட்டுலாம் இருக்குது. அப்போ அந்த குழம்ப சூடு பண்ணி கொடுத்துட வேண்டியதானக்கா? அந்த குழம்ப சூடு பண்ணி கொடுத்தோன்னே இங்கே உள்ளவையெல்லாம் தின்றுவாங்களாங்க. உனக்கு தான் இங்கே உள்ள பற்றி தெரியும்ல, வேற எதுக்கு வேடுக? இங்கே என்னக்கா மீட்டிங் நடக்குது? இங்கே மீட்டிங் கீட்டிங் ஒன்றும் நடக்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். நீங்கள் என்னத்தை பற்றி பேசுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது வேற ஒன்றும் இல்லை உமா, அக்காளுக்கு இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு குழப்பமாக இருக்கான். இவ ஒரு பெரிய மனுஷன்னு இவகிட்ட சொல்லுங்க. இவகிட்ட இவ மாமியார் சூடு தண்ணி வச்சு கேட்டால் கூட ஃபோனை தூக்கி வச்சுக்கிட்டு கூகுளை காட்ட தான் கேட்டுட்டு இருப்பா. சமையல்லாம் ஆனா அவனா கூட தெரியாது. இவகிட்ட போய் நீ சமையலை பற்றி கேட்குறியாங்க. என்ன பாருங்கக்கா, இப்படியெல்லாம் என்னைய மட்டம் தட்டுற வேலையை வச்சுக்கிடாதுங்க. அப்போ உள்ள உமாவுக்கு தான் சுடு தண்ணி எப்படி வைக்கிறதுங்கிறதே தெரியாது. ஆனால் இப்போ உள்ள உமா பிரியாணி கூட சூப்பராக சமைப்பா. என்னது, பிரியாணி சூப்பராக சமைப்பியா? எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு, திரும்ப காது குத்துக்க வேலையை வச்சுக்கிடாத. நீ சொல்லுகத இவ்வளோ எல்லாரும் வேணா நம்புவாளுவேன், ஆனால் நான் நம்ப மாட்டேன். நேற்றுக்கு எங்கள் வீட்டில் நான் தான் பிரியாணி செஞ்சேன். அந்த பிரியாணியை கொண்டு வரட்டா? அதை பார்த்தா நீங்கள் நம்புவேளா? நீ தான் அந்த பிரியாணியை செஞ்சாங்க தான், நான் எப்படி நம்புது? எங்கள் அத்தையை வேணா நான் கூட்டிகிட்டு வரேன், அவைய சொன்னால் நீங்கள் நம்புவீளா? எனக்கு உன்னைய பற்றியும் தெரியும், உங்கள் அத்தையை பற்றியும் தெரியும். நீ என்னத்தை சொல்லிக் கொடுக்கிய அதையே சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ளான்னு மாதிரி உங்கள் அத்தை சொல்லிட்டு இருப்பாவ. அவைய சொல்லதை ஒன்றா நம்ப நான் தயாராக இல்லை. அப்போ சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தரேன், அப்போ நீங்கள் நம்புவீளா? என்ன நீ 2 நிமிஷம் நூடுல்ஸை செய்ய போகிறது மாதிரி பிரியாணியை திடுதிப்புன்னு செய்ய போகிறேன்னு சொல்லுங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் வேணும். இங்கே தான் ஒன்றுமே இல்லையே. இங்கே இல்லைனாலும் கடையில் இருக்கும்ல, கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் போச்சு. அதுக்கு பணம், அதுக்கு தேவையான பணத்தை நான் தரேன்க்கா. நீ எதுக்கு தனியாளாக செலவு பண்ணணும்? பிரியாணி செய்ய ஆகிற செலவில் மொத்தம் 5 பங்கு வைப்போம். அதில் ஆளுக்கு ஒரு பங்கு பைசா தரணும். பிரியாணி செய்ய ஆகிற செலவில் மொத்தத்தில் 5 பங்கு வைப்போம். ஆமாக்கா, அப்படியே செய்வோம். ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் 3 பேரும் போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே நானும் மல்லிகாலும் அடுப்பையும் சட்டியும் தூக்கி வைக்கும். நேரம் கடத்தாமல் சுருக்கா வந்து சேருங்க.
எதையும் மறக்காம சுருக்கா வாங்கிட்டு வந்துருங்க. ஆ சரிக்கா. மல்லிகா, நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் அடுப்பையும் சட்டியும் தூக்கிட்டு வருவோம். ஆ சரிக்கா. இந்த பாரு, அரிசியில் வண்டு இருந்துன்னு வச்சுக்க, அப்புறமா அரிசியை திருப்பி தந்துடுவேன்.
வண்டுலாம் இருக்காதுக்கா, நம்பி வாங்கிட்டு போங்க.
இந்தாங்க முதலாளி.
இந்த அக்கா சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வந்தியா?
ஆமாம் முதலாளி, இவங்க சொன்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ எல்லாம் இருக்குது. நீ பெய்ய அந்த கடை கதவை சாத்திட்டு வந்துரு.
சரி முதலாளி.
இந்தாங்கக்கா.
எல்லா பொருளும் இருக்குதுல்ல?
இருக்குதுக்கா, நீங்க வேணா ஒரு நேரம் செக்கப் பண்ணி பார்த்துடுங்க.
எல்லா ஜாமானமும் இருந்த மாதிரி தான் தெரியுது. முதலாளி, கடை கதவை சாத்திட்டேன். அச்சோ, இந்த கும்பல்லாம் வருது. என்னம்மா வெயில் அடிக்குதுமா, வீட்டில் போய் கஞ்சி வச்சு குடிப்போம்.
உனக்கு என்ன ஜாமானமா வேணும்?
ஏக்கோ, என்ன பொருள் வேணும்னு சொல்லுங்க. ஏ உமா, என்ன பொருள் வேணும்னு சொல்லு. நீங்களே என்னென்ன ஜாமான் வேணும்னு சொல்லி வாங்குங்களாக்கா. வேடாத உமா, என்ன ஜாமான் வேணும்னு சொல்லு, சுருக்கா வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். சரிக்கா சொல்லுதேன். அண்ணாச்சி, 1 கிலோ பருப்பு தாங்க, அப்புறமா 1 கிலோ உருளைக்கிழங்கு தாங்க. ஏ உமா, இப்போ உருளைக்கிழங்கு என்னத்துக்கு? பிரியாணிக்கு தான். உனக்கு உண்மையிலே பிரியாணி செய்ய தெரியுமா தெரியாதா? என்னக்கா நீங்களா இருந்துட்டு இப்படி என் மேலே சந்தேகப்படலாமா? சிக்கன் பிரியாணிக்கு உருளைக்கிழங்கு தேவைப்படாதுங்கிறது எங்கள் பூமாரிக்கே தெரியும், உனக்கு தெரியாதாங்க?
1 கிலோ என்ன பருப்புமா வேணும்? அப்புறம் இந்த 2 ஜாமானும் போதுமா, வேற எதுவும் வேணுமா?
இந்த ரெண்டு பொருளுமே வேண்டாம் அண்ணாச்சி. 1 கிலோ பிரியாணி அரிசி, அப்புறமா.
உங்களுக்கு இப்போ பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருளா வேணும்?
ஆமாம் அண்ணாச்சி.
பையதும் கொண்டு வந்திருக்கேளா?
கொண்டு வரல அண்ணாச்சி.
இருக்கட்டும், பரவாயில்ல, கவர்ல கொண்டு வர சொல்லுங்க. நீ அந்த கடைக்கு போய் இதுக்கு முந்தி வந்த வீடுக்கு என்னென்ன ஜாமான் எடுத்துட்டு வந்தியோ அதெல்லாம் எடுத்து ஒரு கவர்க்குள்ள போட்டு கொண்டு வா.
சரிங்க முதலாளி. பாத்தியாக்கா அந்த பொம்பளைய கஞ்சி வச்சு குடிக்க போறேன்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டு போனா. இங்கேருந்து பிரியாணி செய்யறதுக்கு தேவையான ஜாமானத்தெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கா. அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, காடி கஞ்சினாலும் மூடி குடின்னு சொல்லவல, அந்த பழமொழியை அவைய பின்பற்றுவாவளா இருக்கும். உண்மையிலே இந்த உமாக்கு பிரியாணி செய்ய தெரியுமா தெரியாதாக்கா? நான் ஒன்றும் ஒன்னே மாதிரி இல்லை, பிரியாணியை சூப்பராக சமைப்பேன். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சத்தம் கட்டாமல் இருக்குதுல்ல, உட்காரலான்னு பார்த்தானக்கு சேர் ஒன்றையும் காணையில். இந்தாங்க முதலாளி, எல்லா ஜாமானத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ எல்லா ஜாமானும் இருக்குது.
முதலாளி, நான் அந்த கதவை சாத்திட்டு வந்துடுறேன்.
அந்த பையன் வாங்க சின்ன பொண்ணு. அண்ணாச்சி, இதில் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குதுல்ல?
இருக்குதுமா, நீங்கள் வேணா ஒருக்கா செக்கப் பண்ணி பார்த்துக்கிடுங்க.
இருக்கட்டும் அண்ணாச்சி, பரவாயில்ல. மொத்தம் எவ்வளோ ரூபா ஆச்சு?
450 ரூபா ஆச்சுமா.
அண்ணாச்சி, இதுக்குள்ளே தக்காளி பழம் இல்லை?
தக்காளி பழம் எங்கள் கடையில் கிடையாது, வேற ஒரு கடையில் போய் வாங்கிடுங்க.
நாங்கள் பைசா கொண்டு வரல அண்ணாச்சி, ஃபோன் மூலமாக தான் அனுப்பணும்.
அது பக்கத்து கடையில் தான் இருக்குதுமா, அங்கே போய் அனுப்பிடு.
நீ இதில் நின்றுக்க சின்ன பொண்ணு, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் அனுப்பிட்டு வரோம். வா உமா போவோம். சிக்கன்லாம் உங்கள் கடையில் கிடைக்காதோ?
பக்கத்து தெருவில் என் தம்பி கடை வச்சிருக்கான், அங்கே போய் வாங்குங்க.
பணத்தை அனுப்பியாச்சு அண்ணாச்சி. இந்தாக்கா பணத்தை அனுப்பிட்டாவ முதலாளி. ஏ சின்ன பொண்ணு வா போவோம். மல்லி புதினெல்லாம் தரல, உள்ள ஒரு தாளில் சுற்றி வச்சிருக்கேன்க்கா. சரி அண்ணாச்சி, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா, போயிட்டு வா.
இங்கே ஒருத்தி நிற்கணும், பொறுமையாக போகிறவள அவசரத்தை பாறான். முதலாளி, கடையில் யாருமே இல்லைல்ல, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
சரி, போய் சாப்பிட்டுட்டு சுருக்கா வரணும்.
சரிங்க முதலாளி. நான் வேணா கிண்டட்ட மல்லிகா? வேண்டாக்கா, நான் பார்த்துக்கிட்டேன். தீ மத மத நீருது, கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா? இருக்கட்டும், பரவாயில்லக்கா. என்ன சுருக்கம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனாலும் என்ன கடையில் எவ்வளோ நேரம் நீ அதை கையில் வச்சுட்டு இருப்ப, உள்ளே போடு. ஆ சரிக்கா. இனிமே அடுத்தது என்னத்தை போடணும் மல்லிகா? இஞ்சி பூண்டு விழுது தான்க்கா போடணும். இஞ்சி பூண்டு விழுது எங்கள் வீட்டில் இல்லையே, உங்கள் வீட்டில் இருக்கா மல்லிகா? எங்கள் வீட்டிலே இல்லைக்கா, இருந்திருந்தா கொண்டு வந்திருக்க மாட்டேன். இவ்வளோ மூணியத்தையும் கடைக்கு விட்டது தப்பாக போச்சு. கூட நான் போயிருந்திருக்கணும், அப்போ நான் அப்போதே இழுத்துட்டு வந்திருப்பேன். எப்பாடா, ஒரு வழியாக வந்துட்டாள்வ. என்னது இவ்வளோ ரெண்டு பேரும் மட்டும் வரல்வ, பிரியாணி செஞ்சு கிளிப்பேன்னு சொன்னவள காணையில். நான் ஏசி விடுவேன்னு பயந்து வீட்டுக்கு போயிட்டா போல. என்ன மெல்ல அண்ணன் நட போட்டு வரையா, சுருக்க வரலாம்ல. ஒரு வழியா எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆமாக்கா, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் வர்றதுக்கு முந்தையே பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டே போல. நீங்கள் வருவேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா முடியுமா? வயிறு பசிக்கும்ல, அதான் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மல்லிகா, வெங்காயம்லாம் வசங்கிட்டா? இன்னும் கொஞ்சம் வசங்கணுக்கா. இதுக்கு மேலே பொறுமை இருந்தால் முடியாது. இஞ்சியும் பூண்டையும் எடுங்க, நான் உள்ள போய் அரைச்சி கொண்டாரேன். நீ ஒன்றும் அரைச்சி கஷ்டப்படண்டாக்கா. ஓ, வர பதிலே அரைச்சி கொண்டு வந்துட்டீங்களோ, அதான் நேரம் ஆயிட்டோ. நாங்கள் அரைச்சிட்டு வரலக்கா, கடையிலேருந்தே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இது கூட நல்லதுக்கு தான். என்ன சின்ன பொண்ணு பார்த்துட்டு இருக்க? வாங்கிட்டு வந்திருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து அடுப்பில் இருக்கிற சட்டியில் கொண்டு போடு. ஆ சரிக்கா. இதுக்கு பிறகு தக்காளி பழம் தானே போடணும். உனக்கு கூட எதுக்கு பிறகு எது போடணும்னு அழகா தெரியுதே.
இப்படியே பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நான் உள்ள போய் கத்தி எடுத்துட்டு வரேன். தக்காளி பழத்தை வெட்டுவோம். அதுக்கு அவசியம் இல்லைக்கா. தக்காளி பழத்தை கட் பண்ணதுக்கு தான் உமாவிய வீட்டுக்கு போயிருக்கா. இப்போ உடனே கொண்டு வந்துடுவா. பிரியாணியா செஞ்சிருவேன்னு சொன்னவா அவ தக்காளி பழம் வெட்டுக்க சாக்கா வச்சுக்கிட்டு அவள் வீட்டுக்கு நேரே போயிட்டாளோ. அவளா போலக்கா, நான் தான் போய் வெட்டி கொண்டு வர சொல்லி சொன்னேன். அவள் வர்றதுக்குள்ள நம்ம அரிசியை கழுவி வைப்போம். நான் போய் இறைச்சியை கழுவி கொண்டாரேக்கா. சரி, கழுவி கொண்டு வா. இந்தாங்கக்கா, இதுக்குள்ளே தான் அரிசி இருக்குது, கொண்டுட்டு போங்க. அரிசியை கழுவ வேலையை நான் பார்த்துக்கிட்டே, நீ மல்லிகாவுக்கு ஹெல்ப் பண்ணு. ஆ சரிக்கா. உமா வரக்கா. ஒரு வழியாக வந்துட்டாளா? அவ வந்ததும் தக்காளி பழத்தை சட்டியில் போட சொல்லி சொல்லு. ஆ சரிக்கா.